Kumar என் பேர். பழவேற்காடு ஆண்டிக்குப்பத்துலேருந்து வரேங்க. நாங்கள் இந்த மூட்டு வலியால் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து ரொம்ப அவஸ்தைப்பட்டு பலவிதமான எண்ணத்துக்கெல்லாம் போகிறது போயிடுறதுக்கு ஆளாயிட்டேன் நான். கொஞ்சம் கூட குறையவே இல்லை. அங்கே போய் மருந்து எடுத்தோம். மருந்து எடுத்து எந்த பிரயோஜனமும் இல்லை. ஒரு சில ஹாஸ்பிட்டலுக்கு போனாக்கா அங்கே முட்டியில் ஊசி போடுன்றாங்க. அது எங்களுக்கு ஒரு சிலர் சொல்கிறதுனால பிடிக்காதனால ஊசி போட்டால் பின்விளைவு வரும்னு சொல்கிறதுனால நாங்கள் அதை கிட்ட போகல வந்துட்டோம். அதான் சார், இந்த ஏழு வருஷ காலமாக ரொம்ப கஷ்டப்பட்டேன் சார். நான் எங்கே போனாலும் எனக்கு தீர்வு கிடைக்கல சார். அதுக்கப்புறம் இப்போ கடைசியாக டிவியில் பார்த்த பிறகு இந்த ஆர்ஜே ஹாஸ்பிட்டல், அது எங்கள் பிள்ளைகிட்ட சொன்னேன், ஒரு முறை அந்த ஹாஸ்பிட்டல் என்னை கூப்பிட்டு போ, அதை பார்த்துட்டு விட்டுடலாம். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்தேன் ஐயா. இப்போ ஒரு மாதம் ட்ரீட்மெண்ட் எடுத்தேன். இப்போது சார் ஏழு வருஷமாக பார்த்து எங்கேயும் தீராத ஒரு இது இந்த ஆர்ஜேஆர் ஹாஸ்பிட்டல் வந்த பிறகு இந்த ஒரு மாதத்தில் எனக்கு ஒரு இம்ப்ரூவ் கொஞ்சம் ஓரளவுக்கு வலியெல்லாம் குறைஞ்சி கொஞ்சம் நல்லாயிருக்கு. ஆர்ஜேஆர் ஹாஸ்பிட்டல் டாக்டருக்கும் நன்றி.